அதுக்கு எங்களுடைய DOP Balaji has done an excellent job for this film. ஷரீஃபுக்கு என்ன வேணுமோ அது எங்களுக்கு நல்லா தெரியும், அது தெரியறது. ரொம்ப அழகாக பண்ணீங்க இந்த ப்ராஜெக்டை, ரொம்ப அழகாக அவங்க கையில் நீங்கள் கொடுத்துருக்கீங்க. God bless you. And Sharif என்னன்னா, he is a very very, he is still he is a common man. He came from the common people's viewல இருந்து வந்த ஒரு மனிதர். அவங்களுடைய pain, he went through lot of pain and he went through lot of emotions. எல்லாமே அவருக்குள்ள இருக்கு. ஒரு படைப்பாளி, ஒரு கலைஞனுக்கு அதுதானே முக்கியம். தன்னுடைய வாழ்க்கையினுடைய எக்ஸ்பீரியன்ஸ் தானே முக்கியம். அது மூலமாக தான் அவங்க படைப்புகள் வரும். இது நான் ஷரீஃப்ல நான் ரொம்ப நம்புகிறேன். And Sharif he himself actually அவர் இந்த ரூரல் ஏரியாஸ்குள்ளே போய் இந்த மயிலாட்டம், ஒயிலாட்டம், தெருக்கூத்து, இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து அவர் சின்ன வயசுல கற்றுக்கிட்டு அதை இப்போ ஹீஸ் அ மாஸ்டர். அங்கே இருக்கிறவங்களுக்கு 3 மாசத்துக்கு ஒரு தடவை அவர் அந்த ஆக்டிங்க்கும் அண்ட் லிரிக்ஸுக்கும் எப்படி எழுதணும், எப்படி பாடணும், எப்படி ஆடணும், இது எல்லாமே கூட he's training the students and they are doing some short films. He is already, and Sharif ரொம்ப அழகாக டான்ஸ் ஆடுவாப்பில் அண்ட் ரொம்ப அழகாக எழுதுவார். இது already he is teaching, he is already a teacher, he is doing some courses for them. இலவசமாக அவங்களுக்கு நிறைய பயிற்சி கொடுக்குறாரு. ஸோ இப்படிப்பட்ட ஒரு எண்ணங்களோட காமன் பீப்புளுக்கு வந்து தான் மாத்திரமே வந்துட்டு கிடைச்ச ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணிக்கிட்டு வர்றதில்லை. He is doing lot of services in his own way. So that's why he is a director today for such a nice and beautiful film like Gandhi Kannadi. Thank you so much, Sharif. I am so happy. It's a very pleasant film that you have given us. My very, very best wishes and God bless you. எங்கள் லவ் பாயை பற்றி சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, படம் பார்த்துட்டு நீங்களே பேசிக்கோங்க. Thank you.
அர்ச்சனா அப்படியே வந்து ஒரு காலேஜ் ப்ரொஃபஸர் வந்து எப்படி எவ்வளோ நேரம் பேசி டீட்டெயிலாக சொல்லி புரிய வைப்பாங்களோ அந்த மாதிரி சொல்லிட்டு போயிருக்கீங்க. Thank you ma'am. இன்னும் நிறைய மேடைகளில் நாங்கள் உங்கள் நிறைய படங்களில் உங்களை பார்க்கணுன்னு ஆசைப்படுறோம். அடுத்து நாம் பேச அழைக்கிறோம் சினிமா இப்போது இறுக பற்றி இருப்பது இயக்குனர் பாலாஜி சக்திவேல் அவர்களை. சமீபத்தில் வந்த நல்ல படங்களிலெல்லாம் இவர் நடிப்பு காற்றில் மிதந்து வந்து வெற்றிகளை இவர் கையில் திணித்துச் செல்கிறது. இவர் படம் காதல் என்றாலும் இவர் படத்தில் காதலித்த காட்சிகளை ரசிக்க காத்திருக்கிறோம். அழைக்கிறோம் இயக்குனர் நடிகர் பாலாஜி சக்திவேல் அவர்களை.
அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். எனக்கு வந்து
Prompt engineers are getting paid 3 crore rupees in United States, and in India they are getting paid 17.5 lakh rupees on an average. What is a prompt engineer? Prompt engineer is basically a person who has art of talking to AI tools like ChatGPT, Midjourney, among others.
அந்த கதை ரொம்ப எனக்கு மனத்துக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதில் முக்கியமாக அர்ச்சனா அவர்கள் தேசிய அவார்டு வாங்கினவங்க, அவங்க தான் நடிக்கிறாங்க. அப்படிங்கும்போது எனக்கு கொஞ்சம் பதஷ்டமாக இருந்தது. ஆனால் அதெல்லாம் மீறி அந்த செட்டில் அவங்களோட நான் ரெண்டு பேரும், அது கெமிஸ்ட்ரின்னு சொல்லுவாங்களே, அது வந்ததுக்கு காரணம், முழுமைக்கு காரணம் அர்ச்சனாமாவும் ஷெரீப் அவர்களும் மற்ற எல்லா பேரும் தான் காரணம். அது என்னன்னு சொல்கிறதுக்கு இல்லை. முக்கியமாக நான் சொல்ல விரும்புகிறது இந்த தயாரிப்பாளர் ஜெய்கிரண் அவர்கள். அவங்க வந்து ரணம் அப்படிங்கிற ஒரு படத்தை எடுத்தவர் தான் ஷெரீப் அவர்கள். அதுக்கு மாறுபட்டு இந்த கதை, அது வேற ஒரு ஜானர்னால் இது ஒரு வேற ஒரு ஜானர். அந்த கதையை ஆரம்பித்த கொஞ்ச நேரத்திலே அவர் வந்து ஓகே சொல்லி இந்த படத்தை ஸ்டார்ட் பண்ணாங்க. இதுதான் வந்து உண்மை. இதில் ரொம்ப எனக்கு இந்த ப்ராஜெக்டுக்குள்ளே ரொம்ப நுழையிறதுக்கு மிக முக்கியமான காரணம் கதை. இந்த டைரக்டர் அப்படி அதை மீறி பாலா கதாநாயகனாக அறிமுகமாகறாருங்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. ரொம்ப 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 சந்தோஷமாக இருந்துச்சு. அந்த தைரியம் தான் நான் வந்து இந்த படத்தை ரொம்ப எனக்கு வந்து உற்சாகத்தையும் உத்வேகத்தையும் கொடுத்த படம் விஷயம் அது. பாலா வந்து அவருடைய சேவைகள் வந்து இந்த உலகத்துக்கே தெரியும். அப்போவே அவர் ஹீரோ ஆகிட்டார். இப்போ இந்த படம் மூலமாக ஒரு சூப்பர் ஹீரோவாக ரியல் அது வந்து மிகப்பெரிய உயரத்துக்கு போவார். ஏன்னா அவர் உயரத்துக்கு போய் நிறைய சம்பாதிச்சாருன்னு சொன்னால் அவருக்கு இல்லை, அது எல்லா கோடிக்கணக்கான மக்களுக்கு அப்படிங்கிற விதத்தில் அவர் கண்டிப்பாக ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப ரொம்ப விருப்பப்படுறேன். உங்களுக்கும் அந்த இது இருக்கும். அதனால் நீங்கள் இந்த படத்தை நீங்கள் பயங்கரமாக ஆதரிப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய நம்பிக்கை இருக்குது கண்டிப்பாக. அடுத்து இந்த படத்தில் என்னோட பணியாற்றிய நமிதா கிருஷ்ணமூர்த்தி அவர்களும், ஆராத்யா, ஜெய், மனோஜ் மதன், அவர் ஏற்கனவே கல்லூரியில் நடித்த இது மாதிரி ஆராமுதன், அப்புறம் இந்த படத்தை ஆராமுதன், அமுதவாணன், அதான் என்னை முன்னாடி இங்கே வச்சு பேச வச்சாலே எனக்கு கிடு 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 கிடு. இது என்னுடைய இது இல்லை. நடிக்கவே கட்சனா நான் ஆஃப் ஆயிடுவேன். இதில் என்ன பேசுறது தெரியாது இல்லையா? அதான் நான் வந்து ரொம்ப எனக்கு அதிகமாக மேடை பேச்சு வராது, இருந்தாலும் நான் நிறைய பேச ஆசைப்பட்றேன். ஏன்னா இந்த யூனிட்டை பற்றி, இந்த இவங்களை பற்றி, இதை வெளியிடுற சக்திவேல் சார் ரொம்ப அவர் வந்து நல்ல ஒரு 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 யங் ப்ரொடியூசருக்கு, ஃபஸ்ட்டு வர ப்ரொடியூசருக்கு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருக்கிறாரு. அதனால் அம்மா சொன்ன மாதிரி அவருக்கு ரொம்ப நன்றி, என்னுடைய நன்றி. ஏன்னா அவர் வெளியிடுற படங்கள் எல்லாமே குவாலிட்டியாக இருக்கும். அதை வந்து நீங்கள் வந்து நம்பிக்கையாக உள்ள வருவீங்க. ஏன்னா தியேட்டர் உள்ளுக்குள்ளே வந்தால் தானே வந்து அந்த படம் வந்து நல்ல படம் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியும். நாங்கள் பார்த்துட்டு நான் நல்ல படம் நல்ல படம் நாங்கள் சொல்லலாம். ஆனால் தியேட்டரில் அதுக்கு முக்கியமாக காரணம் சக்தி வேல் அவர்கள். ரொம்ப நன்றி சார். இந்த மாதிரி வந்து இது பாலாங்கிறது வந்து எனக்கு உண்மையிலே அம்மா சொன்ன மாதிரி அந்த பெத்த அம்மா அப்பா, அவங்க அப்பாவோட நானும் ஒரு நாள் நல்லா பழகியிருக்கேன் நான் உங்கள்கிட்ட. அந்த மாதிரியான ஒரு குணம் வந்து சோம்பு மாதிரி அவருக்கு வந்து அந்த உதவுற குணம் கர்ணன் மாதிரி அவருக்கு வந்திருக்கு அந்த குணம். அந்த குணத்துக்காண்டியே வந்து அவரை வந்து இந்த படம் ஜெயிக்கணும்னு நான் ரொம்ப விரும்புகிறேன். நான் இதில் ஒரே ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பாலா இந்த படத்தில் முற்றிலும் மாறுபட்ட கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காரு. முற்றிலும் மாறுபட்ட கதாபாத்திரத்தில் அவர் நடிச்சிருக்கிறாரு. அதனால அந்த அவருடைய எல்லா சொன்ன மாதிரி அவருக்கு எல்லா வாய்ப்புகளும் அதில் அந்த கேரக்டரில் இருக்குது. அது வந்து கண்டிப்பாக வந்து நிச்சயம் வந்து அவர் சும்மா ஒரு வெறும் உதவி செஞ்சுட்டு போகிறவர் அப்படிங்கிறதோட பேர் இல்லாமல் சிறந்த நடிகருங்கிறத பேரும் இந்த படத்தில் கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறது அவங்களே சொல்லிட்டாங்களே, மேடமே சொன்னாங்களே, அது உண்மை. ஏன்னா நாங்கள்லாம் படம் பார்த்துட்டோம், அதனால சொல்கிறோம். இந்த Gandhi Kannadi படம் எல்லா இதுக்கும் லெவலுக்கும் நீங்கள் தான் கொண்டு போகணும் அப்படிங்கிறத நான் உங்களை மன்றாடி கேட்டுக்கிறேன். நான் மற்றபடி இந்த படத்தில் எல்லாருமே, அதாவது என்ன கேட்டிங்கன்னா, இபி உதயகுமார் பாலாஜி, இந்த இவங்க எல்லாருமே இப்போ ஏன்னா அம்மா சொல்லிட்டாங்க, இது எல்லாரும் எனக்கு முன்னாடி சொல்லிட்டாங்க. நான் எல்லாம் சொல்லலான்னு இருந்தேனே, அவங்க சொல்லணுமே இப்போ பழசிட்டு வந்துச்சு எனக்கு. அதனால் இதெல்லாம் உண்மை அது. ஆனால் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன் நான். இந்த யூனிட்டில் நான் வந்து பணியாற்றி இருக்கும்போது என்ன எடுக்கணுமோ அந்த ஷெரீப் அவர்கள் வந்து கரெக்டாக பிளான் பண்ணி எந்த வேஸ்டேஜ் இல்லாமல் கனக்கச்சிதமாக குறுகிய நாளில் இவ்வளோ குவாலிட்டியோட அந்த குரூப்பு இருந்திருக்கு. அவங்க வந்து அப்படி வந்து டெடிக்கேட்டடாக பண்ணியிருக்காங்க. அதாவது காலையிலேருந்து ஷூட்டிங் ஆரம்பித்தாங்கன்னா ஒரு மழை பெஞ்சுனாலும் அது பண்ண மாட்டாங்க. அதில் ஷூட் பண்ணி எவ்வளோ திறமையான விஷயங்களை அது ரொம்ப பொறுப்போட ஒரு ப்ரொடியூசருக்கு ப்ரொடியூசர் விரும்புகிற இயக்குனராக அவர் நான் கண்ணு முன்னாடி பார்த்தேன். அது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம். அந்த யூனிட்டே, அந்த டிஓபி, இவர் எல்லாம் யங்ஸ்டர், அந்த அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் எல்லாமே ரொம்ப சுறுசுறுப்பாக விடிய விடிய ஷூட்டிங் எடுத்தாலும் அடுத்த நாள் சலிக்கவே மாட்டாங்க. எப்படி கேப் கொடுத்து எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறது அந்த வித்தையெல்லாம் ரொம்ப அருமையாக நேச்சுரலாக அவருக்கு வருது. சில பேருக்கு கிராஃப்ட்ஸ்மேன்ஷிப் நல்லா இருக்கும் அப்படிம்பாங்க, அது வந்து ஷெரீஃபுக்கு இருக்குது. அதனால் இந்த படத்தில் நான் ஒர்க் பண்ணுறது எனக்கெல்லாம் இதெல்லாம் கட்டவட்டெலாம் வச்சதெல்லாம் எனக்கு ஒரு கூச்சமாக இருக்குது. இருந்தாலும் என்னன்னு தெரியல.
ஒருவேளை அதுக்காண்டி நான் வந்து ஜால்ரா போடுறேன்னா நீங்கள் நினைச்சிடக்கூடாது. அதனால தான் நான் ரொம்ப பதஷ்டமாக இருக்கு எனக்கு. ரொம்ப அருமையான டைரக்டரு, ரொம்ப அருமையான கதை, ரொம்ப அருமையான ப்ரொடியூசரு, எல்லாரும் நல்லவங்க. அதனால இந்த படம் கண்டிப்பாக ஜெயிக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட உங்கள் வாழ்த்துக்களோட நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி சார். அமுதவாணன் என்னன்னு தெரியல, உங்களை பழி வாங்கணும்னு நினைச்சிட்டு பேசுறது எடுத்து கொடுத்துட்டே இருக்காரு. அடுத்ததாக நாம் பேச அழைக்கிறோம். காயத்தின் வலி காயப்பட்டவர்களுக்கே தெரியும் என்பது போல் இவருக்கு அதிகம் தெரியும். வருவாய்க்கு போஸ்டர் ஓட்டியவர் இன்று இவர் பட போஸ்டரே பலருக்கு வருவாயை தந்திருக்கிறது. வறுமை என்ற நோய் விலக வேண்டுமானால் உழைப்பு என்ற மருந்தை கொடுக்க வேண்டும். அப்படி நாள்தோறும் உழைத்தவர் பிழைத்தவர். ஆயுளின் கடைசி நிமிடத்தில் இவருக்கும் கடவுள் கை கொடுப்பார் என்ற வாழ்த்துக்களோடு பெரும் பரவச பேரின்பத்தோடு அழைக்கிறேன் காந்தி கண்ணாடி இயக்குனர் ஷெரீப் அவர்களை.
எல்லா பத்திரிகையாளர் நண்பர்கள், எல்லா பத்திரிகையாளர் நண்பர்களுக்கு, மீடியா பீப்புளுக்கு வந்து நன்றி. முதல்ல நன்றி. சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப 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 நன்றி கடன் பட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். என்னுடைய முதல் படம் வந்து ரணம்க்கு வந்து உங்களுடைய சப்போர்ட் வந்து ரொம்ப பெருசு. அந்த டைமில் வந்து ஒரு பெரிய படத்தோடு வரும்பொழுது நீங்கள் எழுதின அந்த விமர்சனங்கள் வந்து அந்த படத்தை ஒரு 7 weeks to 8 weeks தேட்டரில் ஓட வச்சது வந்து நீங்கள் இல்லாமல் அது நடக்கலை. எனக்கு அதை விட ஒரு பெரிய சப்போர்ட் வந்து இந்த படத்துக்கும் கிடைக்கணும். ஸோ அதோடு நான் ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன். முதல்ல வந்து நிறைய பேர் சொன்னாங்க, சில விஷயங்கள் வந்து எப்படியோ அப்படியே வந்திருக்குன்னு நினைக்கிறேன், யார் மூலியமாக வந்துச்சுன்னு தெரில. எனக்கு வந்து சில அடையாளங்கள் இருக்குது என்னோட பகுதிகளை. நான் basically came from north Chennai. So அந்த பகுதியில் வந்து ஒரு என்னோடய குடும்ப சூழல், ஒரு சைல்ட் லேபராக இருந்து அதுக்கப்புறம் எஜுகேஷன் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கற்றுக்கிட்டு அந்த ஒரு அடையாளம் வந்து அது எப்பயுமே இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த அடையாளம் நான் இருக்க வரைக்கும். பட் எனக்கு வந்து ஒரு புது அடையாளம் கொடுத்த என்னோட முதல் ப்ரொடியூசர் மதுநாகராஜ் சாருக்கு வந்து முதல்ல நன்றி. அடுத்தது வந்து ஜெய்கிரண் சாரை பற்றி சொல்லணும்னா, நாங்கள் ஒரு எதேச்சியாக ஒரு இடத்துல மீட் பண்ணோம். அதுக்கப்புறம் அவருமே இந்த மாதிரி எனக்கு எப்படி நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கோ அவருமே அந்த மாதிரி ஒரு பேக்ரவுண்ட்லேருந்து வந்து இது ஒரு நல்ல படங்கள் பண்ணணும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கிற ஒரு மூமெண்ட்டில் நாங்கள் கனெக்ட் ஆனோம். நான் சார்கிட்ட ஒரு தடவை சொன்னேன், அது எல்லாருமே சொல்லிக்கணும்னு நினைக்கிறேன். நான் வந்து பறை வாசிப்போம் இல்லையா, ஸோ அது வந்து கோயில் திருவிழாக்கெல்லாம் போவோம். ஒரு 5000 4000 3000 ரூபாய்க்கெல்லாம் போயிட்டு என்னோட தம்பிங்க நிறைய பேர் இருக்காங்க, புகழ் கலைக்குழு தம்பிங்க, நாங்கள்லாம் போய் வாசித்து அந்த காசை வாங்கி எங்களோட எஜுகேஷனுக்கு யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். அப்படி தான் என்னோட குழுக்கள் இருந்துட்டு இருந்தது. அப்போ அந்த கோயிலுக்கு போகும்போது நான் பிரபஞ்சத்தை பயங்கரமாக நம்புறேன். அப்போ வந்து ஏன் போகிறோம், எதுக்கு போகிறோம், என்னடா இது நம்ம வாழ்க்கை இப்படி போயிட்டு இருக்கே, நிறைய கனவு இருக்கே, அச்சீவ் பண்ணுறோமா? என் அம்மா அப்பாலாம், என் அப்பா ரொம்ப பயப்படுவார், நீ கடைசி வரைக்கும் இப்படியே போயிடுவியா, ஆடி மாதம் வந்தால் அவனுக்கு நிறைய காசு வரும், அதை வச்சுக்கிட்டு வருஷம் ஃபுல்லாக எப்படி ஓட்டுவ, உனக்கு யார் பொண்ணு கொடுப்பா, என் புள்ள வந்து இப்படி ஆயிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பாவுக்கு பயந்துகிட்டே இருப்பாங்க. பட் எங்கள் அம்மா பயங்கரமாக நம்புனாங்க. அப்போ வந்து இந்த ஒரு ஒரு தடவை கோயிலுக்கு போகும்போதும் ஏன் எதுக்கு அப்படிங்கிறதெல்லாம் சத்தியமாக தெரியாது. அந்த கேள்வி மட்டும் மனசுக்குள்ள இருந்துக்கிட்டே இருக்கும். நான் கிட்டத்தட்ட ஒரு 500 கோயிலுக்கு மேலே போய் பறை வாசிச்சிருக்கேன். ஒரு 200 கோயிலுக்கு மேலே கட்டின ஒரு குடும்பத்துல இருந்து ஒரு producer. So there is a connection. அது ஒரு பவர் இருக்குது அப்படின்னு அது நம்ப வைக்குது சில சில சம்பவங்கள் நடக்கும்பொழுது. என்னோட நான் கதை சொல்லி ஒரு ஃபர்ஸ்ட் ஆஃப் சொல்லி முடிச்சோடனே, பிரதர் இதுதான் பிரதர் நம்ம பண்ணோம், இது செம்மையாக இருக்குது பிரதர், இது பண்ணலாம்னு இமீடியட்டாக சொல்லி வித்தின் 1 hour பாலாக்கு அங்கேருந்து, பாலா டெல்லியில் இருந்தார், அங்கே கால் பண்ணி பாலா ப்ரொடியூசர் இந்த மாதிரி சொல்கிறாரா, நீ உனக்கு ஓகேவாடா அப்படின்னு. பாலா அங்கேருந்து ஃப்ளைட்டில் ஆன் the வே இந்த 1 ஹவரில் நடக்குது. அகெயின் நாங்கள் மீட் பண்ணுறோம். பாலாவோட லாஸ்ட் பர்த்டே, லாஸ்ட் இயர் பர்த்டேக்கு மீட் பண்ணி வித்தின் ஒரு 5 ஹவர்ஸில் டிசைன் ஆன ப்ராஜெக்ட் இது. ஸோ இவ்வளோ ஷார்ட் டைமில் ஒரு மனுஷன் ஒரு டீமை நம்ப முடியுமான்னு கேட்டால் அது எனக்கு சீரியஸாக தெரியல. சார் சொன்னார், ஜெய்கிரண் சார் சொன்னார், லாஸ்ட்டு படம் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு நான் வந்து பார்த்துருக்கேன், உங்கள் டீம் பண்ணிடுவீங்கன்னு தெரியும் அப்படின்னு சொன்னார். ஸோ அந்த நம்பிக்கையை வந்து எங்கள் டீமாக நாங்கள் பண்ணி கொடுத்துருக்கோம், செஞ்சு கொடுத்துருக்கோம் அப்படின்னு நான் ரொம்ப ஆனஸ்ட்டாக நம்புகிறேன். ஸோ என்னோட டீம் அப்படின்னு சொல்லிக்கிறதுல I feel very happy. என்னோடய ஃப்ரெண்ட் பாலாஜி இந்த படத்துக்கு பயங்கர எஃபர்ட் போட்டிருக்கான். ஸோ அவன் வந்து என்ன சொன்னாங்க, அவன் வந்து எனக்கு தெரிஞ்சு இப்போ பெரிய டிஓபியாக அவன் டெஃபினட்டாக வருவான், எனக்கு தெரியும். ரணம்ல நாங்கள் ஒன்றா சேர்ந்து பண்ணோம். ஸோ இந்த படத்தில் வந்து இன்றைக்கி வந்து படம் பார்த்துட்டு எல்லாம் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அது என்னோட ஒர்க் மட்டும் இல்லை, என் ஃப்ரெண்டோட ஒர்க்குமே அது இருக்குது அங்கே. ஸோ அந்த ஃப்ரேம் தான், அவன் வச்ச ஃப்ரேம், அவன் பண்ண லைட்டிங் தான் இன்றைக்கி எல்லாருமே பேசுகிறாங்க. Is the reason. So அதுக்கப்புறம் வந்து ஆர்ட் டைரக்டர் அண்ணா அப்போன்னா, அவர் வந்து மணிமொழியன் ராமுதுரைன்னு சொன்னால் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் எனக்கு அப்போனா எனக்கு எப்படி தெரியும்னா, அவர் 15-16 வருஷம் முன்னாடி பத்திரிக்கை ஒன்று ஆரம்பித்தாங்க, அப்போனாவும் பாரதி அவங்க அண்ணாவும். அதுக்கு ப்ரொமோஷன் பண்ணுறதுக்கு பறை வாசிக்க நான் போனேன். அப்போ நான் ஞாபகம் இருக்கா? அப்போ வந்து 300 400க்காக போய் வாசிப்பேன். அப்படி வந்த அண்ணா கிட்ட காசு வாங்கினேன். என் படத்துலேயே அப்போ நான் ஆர்ட் டைரக்டராக இருக்குது, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you அண்ணா, அவர் பயங்கரமாக ஒர்க் பண்ணியிருக்காரு. இன்னும் நிறைய நாங்கள் பண்ண ஆசைப்படுறோம். அதுக்கப்புறம் உதய்னா என்னோட எனர்ஜி, நிறைய பேர் சொல்லிட்டாங்க, அவர் இல்லைன்னா வேலை ஓடாது. காலையிலேருந்து நைட் வரைக்கும் எனக்கு தெரில இபி அப்படின்னு சொல்லுவாங்க, எல்லா வேலையும் செய்வார். அசிஸ்டன்ட் டேரக்டராக இருப்பார், திடீர்னு ஆஃபீஸ் போய் வேலை செய்வார், திடீர்னு எல்லா வேலையும் பார்ப்பார். ஒரு என்னோட எனர்ஜி. அப்புறம் என் ஃப்ரெண்டு மதனு, அவன் எனக்கு ஒரு ரொம்ப வருஷமாக தெரியும். அவனுக்கு நான் I think என்னோட பெஸ்ட்டு நான் கொடுத்துருக்கேன். அவன் ரெகனைஸ் பண்ண வேண்டிய ஒரு ஆர்டிஸ்ட்டு. நான் அவனுக்கு ஒன்று எழுதி ஒன்று பண்ணியிருக்கேன். ஓகே, ஹாப்பி இல்லடா, சூப்பர். ரொம்ப எமோஷனாக இருக்கேன் இந்த படம். Because வந்து இந்த கதை வந்து என் மனசுக்கு ரொம்ப நெருக்கமான கதை. இது என்னோட வாழ்க்கையில் நான் சந்தித்த நபர்களுடைய கதை இது. அதனால் இந்த படம் வந்து எனக்கு எப்பவுமே ஸ்பெஷல். எனக்கு ஃபஸ்ட்டு படம் சக்திவேலன் சார் தான் பண்ணி கொடுத்தாங்க டிஸ்ட்ரிபியூஷன். இந்த படத்தில் வந்து இன்னும் ஸ்ட்ராங்கான அஃபிஷியலாக லோகோவோட எனக்கு அவர் சார் நம்பி எனக்கு கொடுத்தது வந்து ரொம்ப சந்தோஷம். Thank you sir. எனக்கு பெரிய சப்போர்ட் உங்ககிட்ட இந்த ரிலீஸ் அப்போ கிடைக்கணும். Thank you sir. அப்புறம் பாலா தம்பி, ரொம்ப வருஷமாக பாலாவும் தெரியும். நான் ஒரு ஹெல்ப் கேட்க கால் பண்ணேன். ஒரு 12th படிக்கிற குழந்தைக்கு வந்து காலேஜ் ஃபீஸ் கட்டணும்னு சொல்லிட்டு பாலா கால் பண்ணேன். அப்படி தான் கால் பண்ணேன். அப்போ படம் ரிலீஸ் ஆகி ஒரு 2 மாதம் I think அந்த ஆல்மோஸ்ட் அந்த 40 டேஸ் டைமில் கால் பண்ணிருக்கும் போது, எப்படா இருக்க, நல்லா இருக்கியா அப்படின்னு பேசிட்டு ரொம்ப வருஷம் கழிச்சு பேசணும். ஆனால் இந்த மாதிரி நான் ரணம் கேள்விப்பட்டேன், சூப்பர்ண்ணா அப்படின்னு பேசும்போது என்னடா பண்ணுறேன்னு கேட்டால், இந்த மாதிரி நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா, சரிடா சொல்கிறா, நான் கதை சொல்கிறேன்னு சொன்னேன். அப்போ பாலா கேட்ட விஷயம் வந்து, என்னெல்லாம் வச்சு நீ படம் பண்ணுவீங்கன்னு கேட்டான். ஏன் கேட்டாலாம் எனக்கு தெரியாது. டேய் நம்ம ஆல்ரெடி பேசுனது தானடா அப்படின்னு சொல்லிட்டு தென் நாங்கள் ஸ்டார்ட் ஆன மூவி தான். பாலா பற்றி நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் தெரியும். எல்லாருமே எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. அதான் சொல்லாத விஷயம் 2-3 மட்டும் நான் சொல்லிக்கலாம் பாலா பற்றி. எனக்கு தெரிஞ்சு ஒரு சிறந்த மனிதர், அதுதான் முதல்ல. அவனுக்குன்னு எதுவுமே எடுத்துக்க மாட்டான். உண்மை. நிறைய பேர் நிறைய விஷயம் சொல்லுவாங்க கமெண்ட்ஸில், யாரோ கொடுக்குறாங்க இவன்
I have a 1 crore open challenge for all of you. I will pay you 1 crore if you can find a professional fund house or a fund manager who can beat the returns of
படத்தோட இயக்குனர் அப்படின்னு எனக்கு நீ ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு நான் thank பண்ணிக்கிறேன். He did a great job. இந்த படத்துக்கு அவன் என்ன எஃபர்ட் பண்ணணுமோ, 50 கிலோவில் இருந்தான், 3-4 மாசத்துல 75 kg 25 kg ஏற்றிட்டு வந்து இந்த படத்தில் வந்து கேமரா முன்னாடி நின்னான். நிறைய பேர் கேட்டாங்க, இவனை வச்சு எப்படி பண்ண போற, ஒல்லியா இருக்கான், இப்படி இருக்கான். அதுதான் அந்த டீசரோட ஐடியாலஜி எப்படி பண்ணுவேன், கேமராவில் ஃப்ரேமில் நல்லா இருக்க மாட்டானேன்னு என்கிட்ட பர்சனலாக பேசியிருக்காங்க நிறைய பேர். அதை பிரேக் பண்ணுறதுக்கு அவனோட எஃபர்ட் தான். உனக்கு ஒரு நல்ல படம் கொடுத்துருக்கேன் நான் நம்புகிறேன். Thank you so much. Heroine அதை சொன்னாங்களே, நிறைய 50 பேர் ரிஜெக்ட் பண்ணாங்கன்னு. There is a lot of reasons. அவங்களுக்கு அது நியாயமான காரணங்களாக இருக்கலாம், அதை நம்ம தவறே சொல்ல முடியாது. பட் இந்த கதையை நம்பி நடித்த நமிதாவுக்கு வந்து ரொம்ப thanks. அதுக்கப்புறம் அர்ச்சனாம்மா, அம்மா மிரட்டிட்டீங்கம்மா. நடிக்கிறதுக்குன்னு ஒரு பொறப்பு பிறந்தா யாருன்னா நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன் எல்லாருக்கிட்டையும். என்ன பர்ஃபார்மன்ஸ் பா. நான் வந்து கொடுத்து வச்சவன் இந்த ஒரு பொறப்பு தான். அதில் வந்து உங்களை வச்சு நான் டைரக்ட் பண்ணுறேன். நான் வந்து ஃபுல்ஃபில் ஆகிட்டேன் அந்த விஷயத்தில். அப்புறம் என்னோடய ஃபேவரட் டைரக்டர் பாலாஜி சக்திவேல் சார், அவரோட படங்கள் பார்த்து தான், நிறைய படங்கள் பார்த்து தான் வழக்கியன் அது ஞாபகம் இருக்குது எனக்கு. நான் அகஸ்தியா தேட்டரில் பார்த்தேன். எப்பட்றா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சொன்னாங்க. 5Dயில் பண்ணாங்க, சின்ன கேமராவில் பண்ணாங்க, ஒரு சின்ன யூனிட்ல பண்ணாங்கன்னு அப்போது பத்திரிகையில் எழுதி படித்த ஞாபகம். சார் என்ன படம் அது, அதெல்லாம் பார்த்து இன்ஸ்பயர் ஆகி தான் வந்தோம். ஸோ 2 நேஷ்னல் அவார்டு லெஜெண்ட்ஸ் அவங்க கூட நான் ஒர்க் பண்ணதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். என்னுடைய க்ரூ, அதுக்கப்புறம் எடிட்டர் சிவானந்தீஸ்வரன் சார், அவர் வந்து தீரன் அதிகாரம் ஒன்று, அதுக்கப்புறம் வந்து வடக்குப்பட்டி ராமசாமி, டெடி, நிறைய படங்கள் அவர் பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் ஒன்று பண்ணியிருப்பார். நான் ஸோ அவர் எப்படி ஆசைப்படுறேன்னா, தீரன் சிவநந்தீஸ்வரன் மாதிரி காந்தி கண்ணாடி அப்படின்னு மாறணும். அவர் இந்த படத்துக்கு பயங்கரமான எஃபர்ட் போட்டிருக்காரு. எனக்கு ஒரு அண்ணன் மாதிரி.